இன்றைக்கி இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ உளுந்து எடுத்து அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். அதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா துவரம்பருப்பு ஒரு 1/4 கிலோ எடுத்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ போட்டு பொன்னிறமாக வறுக்கலாம். அது கொஞ்சம் வறுபட்டோன்னா 10 பல் பூண்டு ஆட் பண்ணி கூடவே மிளகா கொஞ்சோண்டு கலருக்காக காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். எல்லாம் வறுப்பட்டதுக்கப்புறமா கூடவே பெருங்காயம் சேர்த்துக்குவோம். நான் கருவேப்பிலை மறந்துட்டேன், அதான் அதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுத்து இப்படி உடச்சோன்னா உடையணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கூடவே உப்புக்கு பதிலாக கருப்பு உப்பு ஆட் பண்ணி பிளாக் சால்ட் அதை ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா நல்லா மணமான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.